அம்மா அப்பா, அம்மா அப்பால என்ன கிடைக்கும்? புள்ள, புள்ள நமக்கு என்ன செய்யும்? புருஷன், புருஷனால நமக்கு என்ன கிடைக்கும்? பொண்டாட்டி நமக்கு என்ன? அதெல்லாம் முப்பது ரூபா தான். புருஷன் மூணு லட்சம் ரூபா, பொண்டாட்டி மூணு லட்சம் ரூபா, அம்மா அப்பா மூணு லட்சம் ரூபா, பிள்ளைங்க மூணு லட்சம் ரூபா. அதுங்க என்ன செய்யுதோ என்ன கிடைக்குதோ எல்லாம் முப்பது ரூபா தான். இந்த வேல்யூ இருக்குல்ல, இந்த வேல்யூவை புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, அது சுலபம் இல்ல. எனக்கு கிடைச்ச ரெண்டாவது சொல் சொல்றேன். இந்த உலகத்தில், அந்த ஐயா சொன்னார் எனக்கு, இந்த உலகத்தில் பர்வீன் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். நீ எதை தொட்டாலும், தொட்டதுன்னா பிசிக்கலா இல்ல, நீ எதை நேசித்தாலும், எது உனக்கு வேண்டும் என்று சொன்னாலும், எதை நீ விரும்பினாலும் அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு என்று ஒரு விலையை நீ தர வேண்டும். விலை தராமல் அந்த பொருள் உன்னிடத்தில் தங்காது, இருக்காது. விலை என்பது பணம் அல்ல.